வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அனுராதபுரம் வைத்தியசாலை விவகாரம், நீதவான் விடுத்த அதிரடி உத்தரவு, தொழிற்சங்க நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டுவருமாறு சுகாதார அமைச்சர் கோரிக்கை. கிரிஷ் நிதி முறைகேடு, நீதிமன்றம் புதிய உத்தரவு, நாமலுக்கு மேலும் சிக்கல். மித்தனிய முக்கொலை விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய புள்ளி. புத்தபிக்குகள் பூஜா பூமி என்ற பெயரில் மூவாயிரத்து எண்ணூற்றி இருபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளார்கள், குகதாசன் எம்பி கருத்து. மக்களின் காணிகளை அரசு திணைக்களங்கள் திருடுவதாக ரவிகரன் எம்பி சபையில் குற்றச்சாட்டு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இதுவரையில் முப்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தல் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவிப்போம். சுகாதாரமற்ற மனித பாவனைக்கு உதவாத உணவுகளை விற்பனை செய்த உணவகங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். டாக்டர் அர்ஜுனாவை வன்மையாக கண்டித்துள்ள அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை. பிக் மச் தொடர்பில் போலீசாரின் அவசர அறிவுறுத்தல். அனுராதபுரம் மருத்துவமனையில் பெண் மருத்துவரை துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபரை உடனடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் தலைமை போலீஸ் ஆய்வாளர் ஆர் எல் கே ஜேவிடவுக்கு உத்தரவிட்டார். மருத்துவரிடமிருந்து திருடப்பட்டதாக கூறப்படுகின்ற அலைபேசியில் இருந்து எடுக்கப்பட்ட மற்றும் பெறப்பட்ட அழைப்புகளின் பதிவை வழங்குமாறு டயலாக் நிறுவனத்திற்கு நீதவான் உத்தரவிட்டார். போலீசார் பி அறிக்கை மூலம் நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்ததை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதேவேளை அனுராதபுரம் சம்பவத்தை தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள வைத்திய தொழிற்சங்க நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டுவருமாறு சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு கோரிக்கை விடுத்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். முப்பத்தாறு மணி நேரத்திற்குள் சந்தேக நபரை நாங்கள் கைது செய்தோம். ஐந்து போலீஸ் குழுக்கள் சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டன. இந்த விவகாரம் குறித்து இப்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். மித்தனிய முக்கொலைகளுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த சந்தேக நபர் துபாய் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்த நிலையில் விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற முக்கொலைக்கு உதவியதற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் நாமல் ராஜபக்ஷ கிறிஸ் ரியல் எஸ்டேட் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பான விசாரணைகள் குறித்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டார். இலங்கையில் ரக்பி வளர்ச்சிக்காக இந்திய ரியல் எஸ்டேட் நிறுவனமான கிரீஸ் குழுமத்திடமிருந்து நிதி பெற்றதாக நாமல் ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்ட வழக்கிலேயே லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்தார். நீதவான் நீதிமன்ற விசாரணையின் தொடக்கத்தில் நாமல் ராஜபக்ச சார்பாக ஏ ஏ எல் முதித லொகு முதலிகேவுடன் முன்னிலையான சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் அரசியல் பழிவாங்கல் காரணமாக வழக்கமான நீதித்துறை நடைமுறையை மீறி தனது கட்சிக்காரர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு பல விசாரணைகளை தொடங்கியுள்ளது என்று கூறினார். இலங்கையில் சர்ச்சைக்குரிய கிறிஸ் ரியல் எஸ்டேட் திட்டம் தொடர்பான மில்லியன் கணக்கான ரூபாய்களை குற்றவியல் முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கொழும்பு நீதிமன்றத்திலும் பிற நீதிமன்றங்களிலும் நிலுவையில் உள்ள பல வழக்குகளிலும் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. புத்தபிக்குகள் பூஜா பூமி என்ற பெயரில் திருகோணமலை மாவட்டத்தில் மூவாயிரத்து எண்ணூற்று இருபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி உள்ளார்கள் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான விவாதத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தொடர்பான கருத்துக்களை முன்வைக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
பிரிவின் பரப்பளவு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் ஆகும். இதில் வனவிலங்குத்துறை இருபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தமக்குரியதெனவும் வனத்துறையினர் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை தமக்குரியதெனவும் சொந்தம் கொண்டாடி வருகின்றார்கள். மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்புள்ள நிலத்தை கொண்ட வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவின் எப்படி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றினார்கள்? இப்படியான திறமை இந்த நாட்டில் உள்ள வனத்துறைக்கும் வனவிலங்குத்துறைக்கும் தான் இருக்கின்றது என்று மக்கள் கேலியாக பேசிக்கொள்வதை காண முடிகின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை வனத்துறை கையகப்படுத்தி வைத்துள்ளது. மேலும் இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த முனைகின்றது. வனவிலங்குத்துறை ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பது ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி வைத்துள்ளது. தொல்பொருள் துறை ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி வைத்துள்ளது. புத்த பிக்குகள் பூஜா பூமி பூஜா கிராண்ட் என்ற பெயரில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஏக்கர் நிலத்தை கைப்பற்றி கையகப்படுத்தியுள்ளார்கள். இதன் மூலம் ஆயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த எழுபதனாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் நெல்லில் உற்பத்தி செய்யாமல் தடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு ஒரு போகத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி குறைகின்றது. நெல்
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தனது பாராளுமன்ற உரையின் போது முஸ்லிம் தனியார் சட்டம் மற்றும் இஸ்லாமிய விழுமியங்கள் தொடர்பில் அறிவீனமாக கருத்து வெளியிட்டதை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை வன்மையாக கண்டிப்பதாக அறிவித்துள்ளது. மார்க்க விவகாரங்கள் மற்றும் அதன் சட்டத்திட்டங்கள் குறித்து போதிய அறிவின்றி கருத்து வெளியிடுவது சமூகங்களிடையே தேவையற்ற குழப்பங்களை உருவாக்கி குறிப்பிட்ட நம்பிக்கைகளை பின்பற்றி வாழும் சமூகத்தின் மத உணர்வுகளை தூண்டும் நிலையை உருவாக்கக்கூடும். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை முஸ்லிம் விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டத்தில் மார்க்க அடிப்படைகளுக்கு முரணில்லாத வகையில் மாற்றங்களை கொண்டு வருவது தொடர்பாக அதனுடன் தொடர்புடைய அமைச்சுக்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருகின்றது. இவ்வாறான மதம் சார்ந்த முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பொது மன்றங்களில் கருத்து வெளியிடும் போது மிகுந்த நாகரிகத்தோடும் தெளிவோடும் பிறரது உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நடந்து கொள்வது மிகவும் சிறந்ததாகும். டாக்டர் அர்ஜுனா உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மதங்களை பற்றிய முக்கியமான விடயங்களில் தேவைப்படுமாயின் அவற்றை பேசும் முன் அந்தந்த மதங்களின் உயர்பீடங்களிடம் தெளிவு பெற்ற பின்னரே கருத்து தெரிவிப்பது முறையாகும். அவ்வாறே இஸ்லாத்தை பற்றிய தெளிவுகள் தேவைப்படுமாயின் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையுடன் தொடர்பு கொண்டு முறையாக தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் விவசாய மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி திருடியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
முன்னைய ஆட்சியில் திணைக்களத்தால் காணி திருட்டுக்கள் நடைபெற்றது. உங்களுடைய ஆட்சியில் இவைகள் நீக்கப்பட வேண்டும். வன்னி பெருநிலப்பரப்பு எப்போதும் காடுகளை அதிகமாக கொண்ட நிலமாகவே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இயற்கையோடு இணைந்ததொன்றாகவே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்கள் என்றும் இயற்கையோடு முரண்பட்டு கொண்டதில்லை, காடுகளை அழித்ததில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வெட்டப்பட்ட மரக்குற்றிகள் நிர நிரப்பப்பட்ட கனரக வாகனங்கள் எம் வீதியால் சென்றதை நாங்கள் கண்டதில்லை. மரம் அரிகின்ற இயந்திர வாள்களின் கொடூர ஓசையை நாம் கேட்டதில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வனஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு எமது இடத்தில் இருக்கவில்லை. ஆனாலும் விடுதலை புலிகளின் வனவள பிரிவு இருந்தது.
இயற்கையை நேசித்த வன்னியர்களின் வாழ்க்கை முறை இருந்தது. இதனால் வனப்பகுதிகள் அழிக்கப்படவில்லை. காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் வெட்டு மரங்களாகவும் விறகு தேவைகளுக்காகவும் பெரு நகரங்களை நோக்கி ஏற்றிச் செல்லப்படவில்லை. காடுகள் மிக கவனமாக காவல் செய்யப்பட்டன. ரெண்டாயிரத்தி பத்திலும் அதன் பின்னரும் தான் வனவள திணைக்களத்தினதும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினதும் நிர்வாகம் இங்கு நிலைநிறுத்தப்பட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதன் பின்னர் தான் வன்னி பெரு நிலப்பரப்பின் காடுகள் சூறையாடப்பட்டன. மன்னாரில் முசலி உட்பட குறிப்பிட்ட சில இடங்களிலும், வவுனியாவில் பம்பைமடு உள்ளிட்ட சில குறிப்பிட்ட இடங்களிலும் அடர்காடுகள் ஒதுக்கப்பட்ட வனப்பகுதிகள் ஈவு இரக்கமற்று கனரக இயந்திரங்களால் மூர்க்கத்தனமாக சிதைக்கப்பட்டன. இவைகள் வனவள திணைக்களத்தின் அபகரிப்புகள் அல்லது திருட்டுக்களாகவே கருதப்பட வேண்டும். கூகுள் ஏர்த் டைம் லைனூடாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வன்னி பெருநிலப்ப பரப்பு வனவளம் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டது, வனப்பகுதிகள் எவ்வாறு சூறையப்பட்டு சூறையாடப்பட்டது என்பதையும் அறிய முடியும். இன்று வரை வனவள திணைக்களத்தின் செயல்பாடுகள் மிகவும் ஊழல் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு வட்டாரங்களிலிருந்து நூற்று நாற்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்வதற்காக நேற்று பிற்பகல் மூன்று மணி வரையில் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் உட்பட முப்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்தார். மாவட்ட தேர்தல் ஆணையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை சுயேட்சை குழுக்கள், அரசியல் கட்சிகள் கட்டுப்பணத்தினை தேர்தல் அலுவலகத்தில் செலுத்த முடியும். அதே போல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினேழாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலக கோட்டையில் அமைந்துள்ள மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் அடிப்படையில் மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இதில் மட்டக்களப்பு மாநகர சபையில் இருபது வட்டாரங்களில் இருந்தும் அதே போல மேலதிக உறுப்பினர்களில் இருந்தும் மொத்தமாக முப்பத்தி மூன்று பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள்.
வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நேற்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ளது. இதற்கான கட்டுப்பணத்தை கட்சியின் மாவட்ட இணைப்பாளர் மயூரன், புளொட் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சந்திரகுலசிங்கம், இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் முக்கியஸ்தர் மோசஸ், டெலோ அமைப்பின் மாவட்ட அமைப்பாளர் சந்திரபத்மன் உள்ளடங்கிய கட்சி உறுப்பினர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி நேற்று மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையிலான குழுவினரை இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரசபை, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தையும் செலுத்தியுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தி நேற்று மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகார அமைச்சின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் முகமது சாயி தலைமையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் உணவு விடுதிகள் மற்றும் உணவு உற்பத்தி நிலையங்களில் நேற்று முன்தினம் மாலை பொது சுகாதார பரிசோதகர்களினால் திடீர் சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் அதிகளவான மக்கள் வசிக்கும் மாமாங்கம் பொது சுகாதார பிரிவு மற்றும் இருதயபுரம் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு ஆகியவற்றில் இந்த அதிரடி சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது மாமாங்கம் பொது சுகாதார பிரிவில் சுமார் பத்து உணவு விற்பனை நிலையங்கள், உற்பத்தி நிலையங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மூன்று விற்பனை நிலையங்களுக்கு எதிராக ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்று இருதயபுரம் பொது சுகாதார பிரிவில் சுமார் இருபத்தி மூன்று உணவு விற்பனை நிலையங்கள், உற்பத்தி நிலையங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் பதிமூன்று விற்பனை நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது புற்றுநோயினை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உணவு உற்பத்திகளுக்காக பயன்படுத்தப்பட்ட பெருமளவான பொருட்கள் மீட்கப்பட்டதுடன் பாவனைக்கு உதவாத பொருட்களும் மீட்கப்பட்டதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. பொகவந்தலாவ லக்ஷ்மி தோட்டம் மத்திய பிரிவில் ஆட்டுக்கு புல் அறுப்பதற்காக சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஒரு பிள்ளையின் தந்தையான ஐம்பத்தேழு வயதுடைய சிவனு பாக்கியநாதன் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். லக்ஷ்மி தோட்டம் மத்திய பிரிவு பத்தாம் இலக்க தேயிலைமலைக்கு அருகாமையில் உள்ள கால்வாய் ஒன்றிலிருந்து நேற்றிரவு சடலம் மீட்கப்பட்டது. ஆட்டுக்கு புல் அறுப்பதற்காக நேற்று முன்தினம் காலை சென்றவர் இரவு வரையில் வீடு திரும்பாததால் தோட்ட மக்கள் இணைந்து தேடுதல் நடவடிக்கையில் இறங்கினர். குறித்த நபர் சடலமாக காணப்பட்ட நிலையில் அது தொடர்பில் பொகவந்தலாவ போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
நெடுந்தீவு பிரதேச செயலாளர் நிவேதிகா கேதீசன் தலைமையிலான குழுவினர் நேற்று கச்சத்தீவுக்கு புறப்பட்டனர். நெடுந்தீவிலிருந்து சமுத்திரதேவி படகில் முன்னாயத்த பணிக்கான பிரதேச செயலர் தலைமையிலான குழுவினர் முதற்கட்டமாக பயணமாகினார்கள். இந்த குழுவில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், நெடுந்தீவு பிரதேச சபையினர், விழா சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள் அடங்கலான முதற்கட்ட உத்தியோகத்தர்கள் சமுத்திரதேவி படகில் கச்சத்தீவு நோக்கி பயணமாகினர். குறித்த குழுவினரை நெடுந்தீவு பங்கின் அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் ஆசீர்வதித்து வழியனுப்பி வைத்தார். பாடசாலை கிரிக்கெட் போட்டிகளின் போது விதிகளை மீறுகின்றவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த போலீசார் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். தங்கள் பாடசாலையின் கௌரவத்தை பாதுகாப்பது ஒவ்வொருவரது பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், இப்போதெல்லாம் நாட்டில் பாடசாலை கிரிக்கெட் போட்டிகள் மிகவும் பரபரப்பாக இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பில் மாணவர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு மீண்டும் ஒருமுறை அறிவுறுத்த வேண்டிய அவசியத்தை நாங்கள் காண்கின்றோம். கடந்த காலத்தில் இடம்பெற்ற துயரமான சம்பவங்களை நாம் அனைவரும் அறிவோம். உயிரிழப்புகள், கடுமையான விபத்துக்கள், வன்முறை சம்பவங்கள் போன்ற விடயங்களை குறிப்பிடலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.